ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றனே. அனைவருக்கும் வணக்கம். சேலத்திலிருந்து astro Selva. இந்த பதிவு ஆபத்தை உணராத அதிசய மனிதர்கள் எனும் தலைப்பில் பார்க்க இருக்கிறோம். ரொம்ப அருமையான ஒரு பதிவு. இதில் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறேன், நல்லா கவனமாக பாருங்கள். எந்த ஒரு செய்தியாக இருந்தாலும் அந்த செய்திக்கு, அந்த நிகழ்விற்கு, அந்த சம்பவத்திற்கு அல்லது அந்த காரணத்திற்கு ஜாதக ரீதியாக, ஜோதிட ரீதியாக வெளிப்படுத்துவதற்கு ஒரு கிரகம் மட்டுமே ஒரு பலனை செய்யாது, ஒரு பாவம் மட்டுமே அதற்கான பலனை செய்யாது என்று நான் பல முறை பல பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன். ஆகவே எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் பல கிரகங்களின் கலப்பு, பல பாவத்தின் கலப்பு இணைந்துதான் ஒரு அற்புதமான பலனை ஒரு ஜாதகருக்கு கொடுக்கும் என்ற வகையில் இந்த பதிவையும் அதுபோன்று என்னென்ன கிரகங்கள், என்னென்ன பாவகங்கள், என்னென்ன நிகழ்வுகளை இந்த ஆபத்தை உணராத அதிசய மனிதர்களுக்கு கொடுக்கிறது என்ற விளக்கங்களை பார்க்க இருக்கிறோம். நிறைய பார்த்துருப்பீங்க. நாம் வாழக்கூடிய இந்த உலகில் நம் கண்முன்னே பல பேர் பல சாகசவாதிகளாக இருக்கிறார்கள். நமக்கு அப்படியே பயமாக இருக்கும், எப்படி ஒரு ஆள முடியுதுன்னு. கயிற்றுல தலைக்கழுதா தொங்குவாங்க, கயிறு மேலே நடப்பாங்க, பைக்கை அப்படியே ஒரு வீலில் மட்டும் ஓட்டுவாங்க, காரில் டைவ் அடிப்பாங்க, வண்டியில் டைவ் அடிப்பாங்க, ஒரு 100 அடி உயரத்துலேருந்து வாட்டர் ஃபால்ஸில் ஒரு கடலில் அப்படியே குட்டிக்காரன் அடிப்பாங்க. இதெல்லாம் நம்ம கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. சில பேர் சில ஆபத்து நடந்தும் கூட, ஒரு விபத்து நடந்தும் கூட அதுபோன்று சாகசங்கள் செய்து பெரிய விபத்து நடந்து ஹாஸ்பிட்டலைசேஷன் ஆகிட்டு மறுபடியும் மறுபடியும் அதே செய்வாங்க. அதாவது அந்த சம்பவத்திற்கு ஒரு விபத்து ஏற்பட்டும் கூட அந்த பயங்கிறதே எங்களுக்கு வராது. அப்படிப்பட்ட நபர்கள் நிறைய ஃபீல்டில் இருக்க தான் செய்கிறாங்க. அதை சார்ந்த பதிவு தான் இந்த பதிவு. ஜோதிட ரீதியாக ஆபத்தை உணராத அதிசய மனிதர்கள் என்று யாரை குறிக்கிறோம் அப்படின்னா, பர்டிகுலராக இதெல்லாம் யாருக்கு இருக்கும் அப்படின்னா, சில கிரகங்களின் நிலை மற்றும் பாவகம் ஆகியவற்றின் சேர்க்கைகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. முக்கியமாக இந்த கிரகங்கள் மற்றும் பாவக நிலைகள் ஒருவரின் ஜாதகத்தில் பலம் பெற்று நல்ல தொடர்புகளில் இருக்கும் பொழுது துணிச்சல், சாகச குணம், சவால்களை எதிர்க்கக்கூடிய திறன் மற்றும் அச்சம் இன்மை போன்ற குணங்களை அந்த ஜாதகருக்கு இந்த கிரகங்கள் அவர் ஜாதக ரீதியிலாக, கிரக பாவக ரீதியிலாக வழங்குகிறது.
இது போன்ற சாகசங்களை செய்வதற்கு எந்த சாகசமாக இருக்கட்டுங்க, பிறர் பார்த்து அப்படியே மெய்சிலிருக்கக்கூடிய வகையில் அப்படி சாகச செயல்களை ஆபத்தான விஷயமாக இருந்தாலும் கூட அதை சாகசமாக செய்பவர்களுக்கு பிரதானமான கிரகமாக இருக்கக்கூடியது செவ்வாய். செவ்வாய் மட்டும்தானா அப்படின்னா பிரதான கிரகம் செவ்வாய். ஏனைய கிரகங்கள் என்னவென்று பார்ப்போம். இந்த செவ்வாய் என்பதற்கு குணம் அப்படின்னு பார்த்தோம்னா, செவ்வாய் கிரகம் துணிச்சல், வீரம், ஆற்றல், முனைப்பு, உடல் வலிமை, போட்டி மனப்பான்மை மற்றும் சாகச உணர்வுகளுக்கு காரக கிரகங்க. இது ஒருவரை அச்சமின்றி செயல்படுவதற்கு ரொம்ப வேகமாக அவசரமாக தூண்டக்கூடிய கிரகம். பலம் பெற்ற செவ்வாய், அதாவது செவ்வாய் உச்சம் அல்லது ஆட்சி பெற்று மேஷம் விருச்சகம் ஏன்னா அவருடைய சொந்த வீடுகளில் ஆட்சி நிலையில் இருக்கும்போது ஜாதகத்தில் வலுவாக வேறு எந்த அசுப கிரகங்களின் தொடர்பும் இன்றி வலுவாக இருக்கும் பொழுது அந்த நபருக்கு அபரிதமான தைரியமும் ஆபத்தான சூழ்நிலைகளில் கூட துணிச்சலுடன் செயல்படக்கூடிய திறனும் இருக்கும். லக்னாதிபதி செவ்வாயாக இருந்து அது வலுவாக இருந்தால் அந்த நபரின் அடிப்படை இயல்பே தைரியமாக இருக்கும். 10 பேர் பார்த்து பயந்துக்குவாங்க, இவர் மட்டும் முன்னாடி போய் நின்று தைரியமாக அதை செய்வார் அல்லது பேசுவார் அல்லது அதனை செயல்படுத்துவார். பாவம் என்று பார்க்கும் பொழுது மூன்றாம் வீடு. மூன்றாம் வீடு தைரியம், இளைய சகோதரர்கள் மற்றும் குறுகிய பயணங்களை குறிக்கிறது. இந்த செவ்வாய் மூன்றாம் வீட்டில் வலுவாக இருப்பதும் அல்லது மூன்றாம் வீட்டின் அதிபதி பலம் பெறுவதும் ஒருவரை அச்சமற்றவராக காட்டும். ஏன்னா மூன்றாம் வீட்டிற்கு காரகாதிபதியே செவ்வாய் தாங்க. ஆறாம் வீடு அடுத்து செவ்வாய் ஆறாம் வீட்டில் வலுவாக இருந்தால் எதிரிகள், சவால்கள் மற்றும் தடைகளை தைரியமாக எதிர்கொள்ளக்கூடிய திறனை அந்த ஜாதகருக்கு கொடுக்கும். அடுத்து சூரியன். இந்த சூரியனுடைய குணம் என்று பார்க்கும் பொழுது சூரியன் தன்னம்பிக்கை, தலைமை பண்பு, வீரியம், அகந்தை மற்றும் தைரியத்தை குறிக்கிறது. பலம் பெற்ற சூரியன் ஒரு ஜாதகத்தில் இருக்கும்போது, அதாவது உச்சம், ஆட்சி இது போன்று மேஷம், சிம்மத்தில் இருக்கும்பொழுது தலைமை பண்பு, தன்னம்பிக்கை மற்றும் எதற்கும் அஞ்சாததொரு குணம் அந்த ஜாதகருக்கு அதிகமாக இருக்கும். லக்னம் அல்லது 10ஆம் வீட்டில் சூரியன் ஒருவருக்கு இருக்கும் பொழுது உடல் மற்றும் ஆளுமை, அந்த வலிமை என்பது 10ஆம் வீடுங்கிறது தொழில் மற்றும் சமூக அந்தஸ்தை குறிக்கிறது. லக்னம்ங்கிறது உடல் மற்றும் ஆளுமையை குறிக்கிறது. ஆகவே இந்த இரண்டும் இணைந்து சூரியன் வலுவாக அவருக்கு இருக்கும் பொழுது ஒருவரது ஆளுமையில் சிறிதும் அஞ்சாத ஒரு குணம் என்பது வெளிப்படும். அடுத்ததாக குரு.
இந்த குருவோடைய குணம் என்று பார்க்கும்பொழுது குரு கிரகம் ஞானம், நம்பிக்கை, நேர்மறை சிந்தனை மற்றும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை ஒருவருக்கு குறிக்கிறது. இது ஒருவருக்கு ஆழ்ந்த தன்னம்பிக்கை மற்றும் எந்த ஒரு சூழ்நிலையையும் எதிர்கொள்ள முடியும் என்ற உறுதியை அந்த ஜாதகருக்கு கொடுக்கும். ஒரு ஜாதகத்தில் ஆட்சி உச்சம் போன்று குரு பலம் பெற்று வலுவாக இருக்கும் பொழுது அது ஒருவருடைய நம்பிக்கையை அதிகரிக்கும். இதனால் பயமில்லாத குணம் என்பது அந்த ஜாதகருக்கு உருவாகும். 5 மற்றும் 9ஆம் வீடுகளில் குரு இருக்கும் பொழுது இந்த வீடுகள் அதிர்ஷ்டம், புண்ணியம் மற்றும் ஞானத்தை குறிக்கின்றன. இங்கு குருவின் இருப்பு நல்ல தைரியத்தையும் ஆபத்தான சூழ்நிலைகளில் கூட அந்த ஜாதகருக்கு நேர்மறையாக சிந்திக்கக்கூடிய திறனை தரும். எல்லாரும் பயந்துட்டு இருப்போம், ஐயோ இவர் அவ்வளோதான் அந்த கம்பியிலிருந்து விழுந்துருவார், இவர் எப்படி இந்த ஒரு கம்பியில் ஒரு கைத்தில் நடக்கிறாரு, எப்படி அப்படியே விழ போகிறாரு, அவ்வளோதான், ஐயோ இந்த பைக்கை வந்து கூண்டுக்குள்ளே ஓட்டுறாரு, இந்த கூண்டுக்குள்ளேருந்து பைக்கிலேருந்து கமுந்து விழ போகிறாருன்னா நம்ம நினைப்போம். ஆனால் அவருக்கு மட்டும் பாசிட்டிவ் அப்ரோச் மைண்டில் இருந்துக்கிட்டே இருக்கும். நமக்கு எதுவும் ஆகாது, நம்ம மேலே கான்ஃபிடென்ட் உண்டு, நம்மால் இந்த பைக்கை ஓட்ட முடியும், நம்மால் இந்த கைத்தில் நடக்க முடியும், கம்பி மேலே நடக்க முடியும் என்ற பாசிட்டிவ் மைண்டு மட்டும்தான் அவருக்கு இருக்கும். நம்ம இப்போ கீழே விழுந்துட்டா என்ன ஆகுது அப்படிங்கிற மைண்டு அவருக்கு இல்லாமல் இருக்கும்போது மட்டும்தான் அவர் அந்த சாகசத்தை செய்ய முடியும். அடுத்து சனி. இந்த சனியோட குணம் பொதுவானது தடைகள் மற்றும் அச்சங்களுடன் தொடர்புடையது என்றாலும் இங்கே சனி வலுவாகவோ அல்லது சாதகமான நிலையில் இருக்கும்போதோ அது பொறுமை, சகிப்புத்தன்மை, ஒழுக்கம், மன உறுதி மற்றும் எந்த சவாலையும் எதிர்கொள்ளும் திடமான மனப்பான்மையை ஒரு ஜாதகருக்கு கொடுக்கும். சனி வலுவாக இருக்கும்போது அச்சத்தை விடவும் உறுதித்தன்மை என்பது அந்த ஜாதகருக்கு அதிகமாக இருக்கும். அடுத்ததாக இவர் தான் ஹீரோ ராகு. எல்லாத்துக்கும் மிக முக்கியமான ஒரு பிரம்மாண்டத்தை, ஒரு வேகத்தை, எதை வேணாலும் சரி பார்த்துக்கலாம், அதுக்கப்புறம் என்ன நடக்கிறதுங்க அப்புறம் பார்த்துக்கலாம், நீ அடித்து தள்ளப்பா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ராகு தான் மிக மிக முக்கிய கிரகம். குணம். ராகு ஒரு நிழல் கிரகம். இது வழக்கத்திற்கு மாறான தன்மை, சாகச விருப்பம், எல்லைகளை தாண்டும் ஆசை மற்றும் சில சமயங்களில் ஆபத்தை உணராத தன்மையையும் குறிக்கலாம். எந்த ஒரு விஷயத்திலும் பார்த்துக்கலாம்பா, நீ பண்ணு நான் பார்த்துக்கலாம், என்ன நடந்துற போகுது அப்படிங்கக்கூடிய எண்ணம், அந்த எல்லையை தாண்டி யோசிக்கக்கூடிய தன்மைங்கிறது ராகு மட்டும்தாங்க தருவார். அப்போ அந்த ராகு அப்படிங்கிறவரும் ஒரு ஜாதகத்தில் பாசிட்டிவாக எந்த ஒரு வகையிலும் கெடுதல் அமைப்பு இல்லாமல் இருக்கும்போது அந்த எண்ணம் பாசிட்டிவ் அப்ரோச், எதை வேணாலும் செய்யலாம் விடு, நமக்கு ஒன்றும் ஆகாது என்ற துணிச்சலை அங்கே கொடுப்பார்.
இப்போ சாதகமான சேர்க்கைகள் என்று பார்க்கும் பொழுது செவ்வாய் அல்லது சூரியனுடன் ராகு நல்ல சேர்க்கையில் இருக்கும்போது அது ஒருவரை அதீத தைரியசாலியாகவும் எதற்கும் அஞ்சாதவராகவும் மாற்றக்கூடும். சில சமயங்களில் இது ஆபத்தான அல்லது அவசர முடிவுகளை கூட எடுக்கவும் தோன்றலாம். இந்த 3, 6, 10ஆம் வீடுகளில் ராகு இருக்கும்போது ராகுவின் இருப்பு ஒருவரை தைரியமானவராகவும் சவால்களை எதிர்கொள்ளக்கூடியவர்களாகவும் காட்டும். எந்த ஒரு இந்த மாதிரி ஆட்கள்கிட்டலாம் போய் ஒரு போட்டி போட்டோம்னா அவ்வளோதான், அவர் எதை வேணாலும் செய்வதற்கு அங்கே துணிச்சலாக இறங்கி களத்தில் இறங்கி விடுவார். இப்போ முக்கியமான பாவக நிலைகள் எப்படி இருக்கும் என்று பார்த்தால், லக்னம் என்று எடுத்துக்கொள்ளும் பொழுது ஒருவரது ஆளுமை, உடலமைப்பு, பொதுவான இயல்பு மற்றும் தன்னம்பிக்கை. லக்னாதிபதியும் லக்னமும் வலுவாக இருந்தால் இயற்கையாகவே ஒருவருக்கு தைரியம் என்பது அதிகமாக இருக்கும். அடுத்து மூன்றாம் வீடு. இங்கே மூன்றாம் வீடுங்கிறது தான் தைரியம் மற்றும் சாகசத்தை குறிக்கக்கூடிய வீடு. இந்த வீடு ஒருவரது தைரியம், துணிச்சல், சாகச குணம் மற்றும் சவால்களை எதிர்கொள்ளக்கூடிய திறனை நேரடியாக குறிக்கும். அதனால தான் இந்த போட்டி, பந்தயம், விளையாட்டு இது போன்ற அனைத்திற்குமே மூன்றாம் பாவம் ரொம்ப வலிமையாக இருக்கணுங்க. மூன்றாம் வீட்டின் அதிபதி வலுவாக இருப்பதும் சுப கிரகங்களின் பார்வை பெறுவதும் தைரியத்தை மேலும் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்து ஆறாம் வீடுங்கிறது பொதுவாக ஆறாம் வீடு நோய், எதிரி, கடன் என்று நம்ம சொல்லுவோம். ஆனால் அங்கு தான் வெற்றி ஸ்தானம் என்பதும் அங்கே தான் இருக்கும். அப்போ இந்த அனைத்து வகையான போட்டிகளையும் நான் எவ்வளோ பெரிய போட்டியாக இருந்தாலும் சரி நான் சந்திக்க தயார் என்று களத்தில் இறங்கும் இடம் அந்த ஆறாம் இடம் தான். அப்போ ஆறாம் வீடு தைரியத்தையும் சவால்களை எதிர்கொள்ளும் திறனையும் குறிக்கும். இந்த வீட்டின் பலம் ஒருவரை அச்சமற்றவராக காட்டும், வெளிப்படுத்தும். 10ஆம் வீடுங்க. இந்த 10ஆம் வீடுங்கிறது ஒருவருடைய செயல் ஸ்தானம்னு சொல்லுவோம். அதனால தான் அதை கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம் இப்படி எல்லாத்தையும் சொல்கிறோம். ஏன்னா ஒருவருடைய ஆக்டிவிட்டி, செயல் தன்மை அதை வெளிப்படுத்தக்கூடியது 10ஆம் இடம். இந்த வீடு ஒருவரது தொழில், சமூகத்தில் உள்ள நிலை மற்றும் லட்சியங்களை குறிக்கக்கூடியது. இந்த வீட்டில் உள்ள கிரகங்கள் அல்லது அதன் அதிபதியின் நிலை ஒருவரது தைரியமான அணுகுமுறையை இந்த சொசைட்டியில் வெளிப்படுத்துவதற்காக தனது வேலையை அழகாக செய்யும். இப்போ பொதுவாக செவ்வாய் பலம் பெற்று சூரியன் மற்றும் குருவின் ஆதரவுடன் 3, 6, 10 போன்ற பாவங்கள் வலுவாக இருக்கும் ஜாதக அமைப்பு ஒருவரை ஆபத்தை உணராத அதிசய மனிதர் என்று அடையாளப்படுத்தக்கூடியதாக இருக்கும். இருப்பினும் ஜாதகத்தில் உள்ள அனைத்து கிரகங்களின் நிலைகளையும் அவற்றுக்கு இடையேயான தொடர்புகளையும் கொண்டு அதன் தீவிரத்தை உணர முடியும். அது எந்த ரொம்ப தீவிரமாக இருக்குமா, சில அந்த எண்ணத்தோடு மட்டுமே அவர் இருப்பாரா அப்படிங்கிறத அந்த கிரக இணைவுகளோ இதனுடைய தொடர்புகள் இதை வைத்து நம்ம அந்த டீவியேஷன் எவ்வளோ இருக்குங்கிறத கணிக்க முடியும். அடுத்த மிக மிக முக்கியமான வக்ரம் பெற்ற கிரகங்கள்.
வக்ர கிரகங்கள் ஜாதகத்தில் உள்ளவர்கள் முதன்மையாக இந்த ஆபத்தை உணராத அதிசய மனிதர்களாக உருவாவதில் முதலிடம் பிடிப்பவர்களாக இருப்பார்கள். ஒரு ஜாதகத்தில் வக்ரம் பெற்ற கிரகங்கள் இருக்கும் போதும், வக்ரம் பெற்ற கிரகங்கள் மேலும் மற்றொரு வக்ர கிரகத்தை தொடர்பு கொள்ளும் போதும், அல்லது ராகு கேது என்ற இயற்கை வக்ர கிரகங்களோடு நெருங்கிய தொடர்பில் இருக்கும் பொழுதும் அந்தந்த கிரகங்கள் சார்ந்த குணாதிசயங்களில் ஜாதகர் ஆபத்தை உணராத அளவிற்கு அதிசயம் நிகழ்த்தக்கூடிய மனிதராக இருப்பார். ஏதாவது ஒரு தொடர்புங்க, வக்ர கிரகங்களுடைய தொடர்புகள் அதிகப்படியாக எந்த ஜாதகத்தில் எந்த கிரகங்களுக்கு ஒருவருக்கு இருக்கிறதோ, அது சாரமாக இருக்கலாம், இணைவாக இருக்கலாம், பார்வையாக இருக்கலாம், அது நின்ற நட்சத்திரமாக இருக்கலாம், ஏதாவது ஒரு தொடர்பில் இருக்கும் பொழுது அந்த பாவம் அந்த கிரகம் தொடர்பான சாகச விஷயங்களில் ஜாதகர் ரொம்ப ரொம்ப ஆர்வம் உள்ளவராக, ஆளுமை பதிப்பவராக இருப்பாருங்க. வக்ர கிரகங்களும் ஆபத்தை உணராத தன்மையும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, பொதுவாக ஒரு கிரகம் வக்ரம் பெறும் பொழுது அதன் காரகத்துவங்கள், அதாவது அது குறிக்கக்கூடிய விஷயங்கள் தொடர்பாக ஜாதகருக்கு வழக்கத்திற்கு மாறான முறையில் வெளிப்படும் அல்லது உள்ளார்ந்த அளவில் அதன் தாக்கம் அதிகமாக இருக்கும். அதாவது அப்படியே நீர் பூத்த நெருப்பு மாதிரி அப்படியே கனல் மாதிரி உள்ள அவருக்குள் உள்ளுக்குள் இருந்து கொண்டே இருக்கும். சில சமயங்களில் இது குறிப்பிட்ட குணாதிசயங்களை மேலும் தீவிரப்படுத்தலாம் அல்லது தனித்துவமான முறையில் வெளிப்படுத்தலாம். ஒரு கிரகம் ஒரு ஜாதகத்தில் வக்ரமாக இருக்குது அப்படின்னாவே அந்த கிரக காரகத்துவம் அவருக்குள் நீர் பூத்த நெருப்பாக கனல் விட்டு எரிந்து கொண்டு இருக்கிறது என்ற அர்த்தம். அதற்கான தசாபுத்தி அமைப்புகளும் அந்த தசாபுத்தி அமைப்பில் கோச்சார கிரகங்களின் சரியான தொடர்பும் ஏற்படும் பொழுது அவருக்கு அற்புதமான ஒரு வாய்ப்பு கதவை தட்டும்போது அந்த நெருப்பு என்பது அற்புதமாக சுடர்விட்டு எரிய துவங்கும். இவ்வளோதான் விஷயம். அந்த வக்ர கிரகத்துக்கு அவ்வளோ ஒரு பெரிய பவர் இருக்கிறது. வக்ர செவ்வாய் தீவிரமான தைரியம் மற்றும் முனைப்பு. செவ்வாய் வக்ரம் பெறும் பொழுது அதன் ஆற்றல் உள்முகமாக செயல்படும் அல்லது மிகவும் தீவிரமான அடக்கப்பட்ட வடிவத்தில் வெளிப்படும். இது ஒருவருக்கு வழக்கத்தை விட அதிகமான வெளிப்படையான துணிச்சலை தரலாம். சிலர் ஆபத்தான சூழ்நிலைகளில் கூட மிக துணிச்சலாக செயல்படக்கூடும். அதாவது நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்கும், அந்த நெருப்பு மேலே வண்டியை ஓட்டிகிட்டு போவாங்க. சாதாரணமே நெருப்புல போனால் பெட்ரோல் வண்டி பெட்ரோல் ஃபயர் ஆகிடும். ஆனால் அது மேலேயே வண்டியை ஓட்டிகிட்டு போய் சாகசத்தை செய்வார்கள். கத்தி மேலே நடப்பாங்க, கம்பி மேலே படுத்திருப்பாங்க, கூரான ஆயுதங்கள் மீது படுத்திருக்கிறது, என்னென்னமோ பண்ணுவாங்க. நம்ம பார்க்கவே அப்படியே நடுங்கும், நடுக்கமாக இருக்கும், பயமாக இருக்கும். ஆனால் சர்வசாதாரணமாக சில பல விஷயங்கள் அப்படியே மலையிலேருந்து அப்படியே பைக்கில் கீழே வருவாங்க, இல்லை கீழேருந்து மலை மேலே ஒரு 50-100 அடிக்கு மலை மேலே தலைக்கழுதாக பைக்கில் மேலே போவாங்க. இப்படியெல்லாம் எவ்வளோ பார்க்குறோம் இல்லையா, நம்ம இன்றைக்கி தொலைக்காட்சியில் பார்க்குறோம் இல்லையா. ஸோ இது அனைத்துமே இது போன்ற வக்ர செவ்வாய் அவர்களுக்கு இருக்கும். இது மட்டும் இல்லை, இன்னும் சில விஷயங்கள் இருக்க பார்ப்போம். அதிவேகமான அல்லது ஆவேசமான முடிவுகள். சில சமயங்களில் வக்ர செவ்வாய் உள்ளவர்கள் ஆபத்தின் விளைவுகளை முழுமையாக யோசிக்காமல் ஆவேசமான அல்லது அதிவேகமான முடிவுகளை எடுக்க தூண்டலாம். இது ஆபத்தை உணராத தன்மைக்கு ஒரு காரணமாக அமையும். மீண்டும் மீண்டும் சவால்களை எதிர்கொள்ளுதல். இந்த வக்ர கிரகத்திற்கு ஒரு பழக்கம் என்னன்னாங்க, ஒரு விஷயத்தில் தோல்வி அடைஞ்சிட்டோம், சரி இந்த இடத்த விட்டு நம்ம போயிடலாம், இது மேலே இதை நம்ம முயற்சி செய்ய வேண்டாம் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுக்கவே கொடுக்காதுங்க. தொழிலில் தோல்வி அடைஞ்சிட்டோன்னா இல்லை இன்னொரு தொழிலை செய்கிறேன், அந்த தொழிலில் தோல்வி அடைஞ்சிட்டேன்னா இன்னொரு தொழிலை செய்கிறேன், இன்னொரு தொழிலை செஞ்சால் கூட தப்பு இல்லை, அதே தொழிலை இன்னொரு தடவை செய்வாங்க. இது சனி வக்ரம் அடைந்தவர்களுக்கு இயற்கையாக அமையக்கூடியது. அந்த கிரக காரகத்துவங்களை திரும்ப திரும்ப இயக்கிக்கிட்டே இருப்பாங்க. அதில் ஃபெயிலியர் ஆனவுடனே அப்படியே துவண்டு அப்படியே ஒடிஞ்செல்லாம் விழுந்துட மாட்டாங்க. 50 தடவைனா கூட திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதுதான் சளைக்காத போட்டியாளராக, சளைக்காத வெற்றியாளராக அதாவது 18 முறை படையெடுத்தாலும் தோல்வியை கண்டு அஞ்சாமல் வெற்றியடைந்த மாவீரனை போல சொல்லலாம்னு வச்சுங்களேன். இந்த வக்ர கிரகத்தை மீண்டும் மீண்டும் செய்யக்கூடிய தூண்டக்கூடிய வேலைகளை இந்த வக்ர கிரகம் செய்யும். இப்போ வக்ர செவ்வாய் ஒருவரை ஒரே சவால்களை மீண்டும் மீண்டும் எதிர்கொள்ள தூண்டலாம், அல்லது அவர்கள் தங்கள் தைரியத்தை நிரூபிக்க தொடர்ந்து புதிய சாகசங்களை நாடலாம். அடுத்து வக்ர குருங்க, ஆழமான நம்பிக்கை மற்றும் தத்துவம். குரு வக்ரம் பெறும் பொழுது அதன் ஞானம் மற்றும் நம்பிக்கையின் காரகத்துவம் ஒருவரிடம் ஆழ்ந்த உள்ளார்ந்த நம்பிக்கையாக வெளிப்படும். இது அவர்களுக்கு எந்த சூழ்நிலையையும் சமாளிக்க முடியும் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கையை தரலாம். இதனால் அவர்கள் ஆபத்தை ஒரு பொருட்டாக கருதாமல் இருக்கலாம். அப்படியே புன்னகையோடே இருப்பாங்க. நாம் பார்க்குறது இவ்வளோ பெரிய ஆபத்தான ஒரு விளைவு ஏற்படுத்துகின்ற விஷயத்தில் ஈடுபடுகிறார் என்று நினச்சி பார்த்துட்டு இருப்போம். புன்னகையோடு அமைதியாக சலனமே இல்லாத அவர்கள் அதை அங்கே செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. தனித்துவமான தத்துவ அணுகுமுறை. வாழ்க்கையை பற்றி அவர்களின் அணுகுமுறை தனித்துவமாக இருக்கும். ஆபத்தை ஒரு வளர்ச்சி பாதையாகவோ அல்லது கற்றுக்கொள்ளும் வாய்ப்பாகவோ அல்லது கற்றுக் கொடுக்கும் வாய்ப்பாகவோ இவர்கள் கருதக்கூடியவர்களாக இருப்பார்கள். அடுத்து வக்ர சனிங்க, தீவிரமான மன உறுதி மற்றும் விடாமுயற்சி. சனி வக்ரம் பெற்று இருக்கக்கூடியவர்கள் அதன் மன உறுதி, ஒழுக்கம் மற்றும் பொறுமையின் காரகத்துவம் ஒருவரிடம் மிக தீவிரமாக வெளிப்படும். இது அவர்களுக்கு அசாதாரணமான சகிப்புத்தன்மையையும் எந்த ஒரு கடினமான சூழ்நிலையையும் எதிர்கொள்ளும் திடமான மனப்பான்மையையும் கொடுக்கும். நீங்கள் சனி வக்ரம் பெற்ற யாரை வேணாலும் பாருங்கள், அவர்களுக்கு இந்த தன்மை என்பது இயற்கையிலேயே இருக்கும். அச்சமற்ற மனப்பாங்கு என்பதும் அவர்களுக்கு இருக்கும். அச்சத்தை வெல்லக்கூடிய ஒருவித உள்முக போராட்டத்திற்கு பிறகு அவர்கள் ஆபத்துகளை தைரியமாக எதிர்கொள்ளக்கூடிய நிலைக்கு வருவார்கள்.
இறுதியாக வக்ர ராகு. ராகு மற்றும் கேது எப்போதும் வக்ர நிலையிலே இருக்கும். எனவே ராகுவின் ஆபத்தை உணராத குணம் என்பது அதன் அடிப்படை இயல்பிலேயே உள்ளது. இது ஒருவரை வழக்கத்திற்கு மாறான சாகசமான மற்றும் சில சமயங்களில் ஆபத்தான செயல்களில் ஈடுபட தூண்டும். ஆகவே செவ்வாய் மற்றும் ராகுவின் வக்ர நிலைகள் ஒருவரை ஆபத்தை உணராத அதிசய மனிதர்கள் என்ற குணாதிசயத்துடன் மிக நெருக்கமாக பொருத்தக்கூடும். குறிப்பாக வக்ர செவ்வாய் ஒருவரை அதிக தைரியசாலியாகவும் சில சமயங்களில் விளைவுகளை பற்றி கவலைப்படாமல் அதிரடியாக செயல்பட தூண்டும். மற்ற கிரகங்களின் வக்ர நிலைகள் இந்த குணத்தை மறைமுகமாக அல்லது துணை புரியும் விதத்தில் பலப்படுத்தும். இப்போ ராகு மற்றும் செவ்வாயின் வக்ரத்தின் இணைவுகள் ஆபத்தை உணராத அதிசய மனிதர்கள் என்ற தன்மைக்கு மிக அதிகமாகவும் நேரடியாகவும் பொருந்தும். இது மிகவும் சக்தி வாய்ந்த மற்றும் சாகச மனப்பான்மையை உருவாக்கும் ஒரு முக்கியமான ஜோதிட சேர்க்கையாகும். இது மட்டும்தானா? அடுத்தது வாங்க. இந்த செவ்வாய் ராகு வக்ர செவ்வாய் இந்த மூன்று காரணிகள் சேரும் பொழுது ஒருவரை அசாதாரணமான சாகசவாதியாகவும் ஆபத்துகளை ஒரு சவாலாகவோ அல்லது சாதனைக்கான வாய்ப்பாகவோ பார்க்கக்கூடிய குணம் கொண்டவராகவும் மாற்றுகிறது. இந்த இணைப்பின் விளைவுகள் என்பது அசாதாரணமான தைரியம், சாகச விருப்பம் இவை இருக்கிறது. விளைவுகளை பற்றிய அலட்சியம் என்பது இந்த இணைவு கொண்டவர்களுக்கு அதிகமாக இருக்கும். அதிவேகமான மற்றும் ஆவேசமான முடிவுகளை எடுப்பவர்கள், சவால்களை எதிர்கொள்ளக்கூடிய சக்தி படைத்தவர்கள், தலைமை பண்பு மற்றும் புரட்சிகரமான எண்ணங்களை கொண்டவர்களாக எல்லாம் இந்த செவ்வாய் ராகு தொடர்பு, அதுவும் வக்ர செவ்வாய் தொடர்போடு இருக்கக்கூடியவர்களுக்கு இயற்கையிலேயே இருக்கும். எச்சரிக்கை அப்படின்னு பார்க்கும்போது இந்த இணைவு ஒருவரை மிகவும் துணிச்சலானவராக மாற்றும். அதே வேளையில் ஜாதகத்தில் வேறு சுப கிரக பார்வை அல்லது நல்ல வீடுகளில் இந்த இணைப்பு அமையவில்லை என்றால் இது அவசரமான முடிவுகள், ஆபத்தான விபத்துகள் அல்லது தேவையற்ற மோதல்களுக்கும் வழிவகுக்கலாம் என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். ராகு செவ்வாய் வக்ர இணைவு ஆபத்தை உணராத அதிசய மனிதர்கள் என்ற தலைப்புக்கு மிகச் சரியான ஜோதிட இணைவுகளில் முதன்மையான ஒன்றாகும். அடுத்து பாருங்க, இதுதாங்க ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ராகு ப்ளஸ் வக்ர செவ்வாய் ப்ளஸ் இன்னொருத்தர் வந்து சேர்றாரு. யாரு? வக்ர சனி வந்து சேர்றாரு.
ராகு ப்ளஸ் வக்ர செவ்வாய் அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். ராகுவின் வழக்கத்திற்கு மாறான எல்லைகளை தாண்டும் ஆசை, வக்ர செவ்வாயின் தீவிரமான உள்முகமாக குவிக்கப்பட்ட சில சமயங்களில் விளைவுகளை பற்றி கவலைப்படாத துணிச்சல் மற்றும் ஆவேசம். இந்த சேர்க்கை ஒருவரை இயல்பாகவே ஆபத்துகளை உணராத சாகச மனப்பான்மை கொண்டவராக மாற்றும். இதை ராகு வக்ர செவ்வாய்க்கு பார்த்தோம். இப்போ இவர்களோடு வக்ர சனி சேர்றாருங்க. அப்போ சனியின் காரகத்துவம் ஒழுக்கம், பொறுமை, சகிப்புத்தன்மை, விடாமுயற்சி, கடின உழைப்பு, யதார்த்தம், தடைகள், பயம் அப்படின்னு சொல்கிறோம். அதுவே வக்ர சனியின் குணம் என்பது அதன் காரகத்துவங்கள் ஆழ்ந்த உள்ளார்ந்த முறையில் வெளிப்படும். இது ஒருவரை நீண்டகால சவால்களை எதிர்கொள்ளவும் ஆழ்ந்த பயங்களை வெளிப்படுத்தவும் அசாதாரண மன உறுதியுடன் செயல்படவும் தூண்டும். இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸான ஒரு காம்பினேஷன் ராகு வக்ர செவ்வாய் ப்ளஸ் வக்ர சனி. இந்த மூன்று கிரகங்களின் சேர்க்கையின் விளைவு எப்படி இருக்கும்? அச்சமின்மை அதிகரிக்கும், ஆனால் ஆழமான முறையில். ராகு மற்றும் வக்ர செவ்வாய் ஒருவரை உடனடி சாகசங்களிலும் ஆபத்தான செயல்களிலும் ஈடுபட தூண்டும் என்றால், வக்ர சனி இந்த அச்சமின்மைக்கு ஒரு ஆழமான மன உறுதி மற்றும் சகிப்புத்தன்மையை சேர்க்கிறது. இது வெறும் அலட்சியமான துணிச்சலாக இல்லாமல் எந்த ஒரு சவாலையும் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் பொறுமையுடனும் விடாமுயற்சியுடனும் எதிர்கொள்ளும் திறனை ஜாதகருக்கு கொடுக்கிறது. திட்டமிட்ட துணிச்சல். வக்ரசனி என்பது ஒருவித யதார்த்த உணர்வையும் திட்டமிடல் திறனையும் ஜாதகருக்கு கொண்டு வரும். இதனால் ராகு செவ்வாயின் வேகமான ஆவேசமான முடிவுகள் சற்று நிதானப்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆபத்துகளை உணராத தன்மை என்பது விளைவுகளை பற்றி முழுமையாக அறிந்திருந்தாலும் அவற்றை பொறுமையாகவும் உறுதியுடனும் எதிர்கொள்ளக்கூடிய துணிச்சலாக மாறும். இது கணக்கிடப்பட்ட ஆபத்து எடுக்கும் திறன் கொண்டவர்களை உருவாக்கும். அதாவது இந்த இடத்தில் இந்த ஆபத்து இருக்கிறது, இருப்பினும் நாம் இதில் ஈடுபட போகிறோம் என்ற அந்த கணக்கீட்டை குறிக்கக்கூடிய துணிச்சல் என்பது இந்த காம்பினேஷனில் வரும். தடைகளை தாண்டும் அசாத்தியமான சக்தி. சனி தடைகளுக்கு காரக கிரகம். அதுவே வக்ர சனியாக இருக்கும்போது அப்படியே ஆப்போசிட்டாக மாறி அது தடைகளை தாண்டி செல்லக்கூடிய அசாத்தியமான மன வலிமையையும் சகிப்புத்தன்மையையும் கொடுக்கும். இதனால் ஆபத்தை உணராத தன்மை என்பது எந்த ஆபத்தையும் தாண்டி வெற்றி பெறுவேன் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கையாக அந்த ஜாதகருக்கு மாறும். உள்முக போராட்டம் மற்றும் வெற்றியை இந்த வக்ரசனி கொடுப்பார். அதாவது உள்ளார்ந்த பயங்கள் அல்லது கவலைகளை கொடுக்கும். ஆனால் ராகு மற்றும் வக்ர செவ்வாயின் துணிச்சலான இயல்புடன் இணையும் போது இந்த உள்முக பயங்களை வென்று வெளிப்படையாக அச்சமற்ற செயல்களில் ஈடுபட தூண்டும். இது ஒருவித உள்முக போராட்டத்திற்கு பிறகு ஏற்படும் அசாத்தியமான தைரியமாக இருக்கும்.
நல்லா தெரிஞ்சுங்க, பொதுவாகவே வக்கர கிரகங்கள் ஒரு ஜாதகத்தில் இருக்குன்னாவே அவர்களுக்கு இயல்புக்கு மாறான அசாத்தியமான தன்மைங்கிறது இருக்கும். செவ்வாய் அவர்களுக்கு வக்கரமடைந்து சூரியன் நல்ல ஒரு பலத்தோடு, சனி நல்ல பலத்தோடு, குரு நல்ல பலத்தோடு அந்த ஜாதகத்தில் இருக்கும் பொழுது அப்படிப்பட்ட அசாத்திய துணிச்சலுக்கு இவர்கள் எல்லாம் சப்போர்ட்டிங்காக செயல்படுவார்கள். ப்ளஸ் லக்னம், லக்னாதிபதி, மூன்றாம் அதிபதி, மூன்றாம் பாவமும் இணைந்து ஜாதகருக்கு நல்ல வலிமை பொருந்திய அமைப்பில் இருக்கும் பொழுது அது இந்த செயலுக்கு ஜாதகருக்கு இன்னும் ஊக்குவிப்பதாக அமையும். ராகு மற்றும் வக்ர செவ்வாய் ஒருவரை ஆபத்தை உணராத தன்மையுடன் கூடிய சாகசவாதியாக மாற்றும் என்றால், வக்ர சனியின் தொடர்பு இந்த நிலையை மேலும் ஆழப்படுத்தி நீண்டகால சவால்களை எதிர்கொள்ளக்கூடிய மன உறுதியையும் திட்டமிட்ட துணிச்சலையும் சேர்க்கிறது. இது வெறும் அலட்சியமான துணிச்சலாக இல்லாமல் ஒரு நோக்கத்துடன் கூடிய அசைக்க முடியாத அச்சமின்மையாக மாறும். நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க, கண்டினியூஸாக ஒருத்தர் இந்த மாதிரி சாகச வேலைகளை செய்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் பெரும்பாலும் அவர்களுக்கு எந்த ஒரு விபத்து எதுவுமே ஏற்படாது. ஏன்னா நீண்டகால திட்டமிட்ட கணக்கீடு போட்டு இந்த கால்குலேஷனோடு நம்ம செய்யும்போது நமக்கு எந்த ஒரு விபத்தும் ஏற்படாது என்று ப்ரிவென்டிவ் மெஷர்ஸோட பல எக்ஸ்பீரியன்ஸ், பல ரிஹர்சல் பார்த்து அவர்கள் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். இதில் ஒன்றை புரிந்துக்கணும் என்ன அப்படின்னா, இது போன்ற இணைவுகள் நல்ல பாவகத்தோடு தொடர்பு பெறும் பொழுது இந்த சாகச நிகழ்வுகளுக்கு சிறந்த பாராட்டுக்கள், வெகுமதிகள், பொருளாதார ஏற்றம் எல்லாமே பிரபலமாகிறது, எல்லாமே கிடைக்கும். இதுவே இவ்வளோ விஷயங்களும் இணைந்து ஒரு அவருக்கு எட்டாம் பாவக தொடர்பு வரும் பொழுது இது போன்ற சாகசங்களில் பெருமை, புகழ், பொருளாதாரம் எல்லாம் வந்தாலும் திடீரென்று ஏதேனும் ஒரு அசம்பாவிதமான விபத்துக்கு உள்ளாகி விடுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்திவிடும் என்பதையும் குறிப்பிடத்தக்கது. எனவே இதன் நிலை அதிகரிக்கும், ஆனால் அது ஒரு முதிர்ந்த உறுதியான அச்சமின்மையாக வெளிப்படும் என்பதை புரிந்து கொள்ளவும். எந்த ஒரு ஜாதகத்திலும் முதன்மையாக செவ்வாய் என்பவர் இது போன்ற நிலையை தருபவர், சனி என்பவர் அவரை இயக்குபவர், ராகு என்பவர் இவர்களுக்கு எரிகின்ற நெருப்பில் எண்ணெயை ஊற்றுவது போல பிரம்மாண்டப்படுத்தி இவர்களுக்கான ஊக்கத்தை, நடப்பது எதுவென்றாலும் கவலைப்படாதே, நீ இதை செய், பார்த்து கொள்ளலாம் என்ற ஒரு உணர்வை கொடுத்து அவர்களை தூண்டிவிடக்கூடிய வேலையை செய்து அபரேதமான ஆபத்தை உணராத மனிதர்களாக வெளிப்படுத்துவார் என்பதை புரிந்து கொண்டு அடுத்த ஒரு நல்ல தலைப்பில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி.